சேஷார்யவம்சகலேஷோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீ விசைலேத்யாரி பிரணதோஸ்மி நித்யம். பெருவிருத்த குடிநீத்தரும் காமக்கடும் குருவிழுந்து ஒரு விருத்தம் புக்குழிர்வேர் உயிரினன் பொருள்களுக்கு ஒரு விருத்தம் புகுராமல் குருகீர் போதுரைத்த திருவிருத்த தோரடிகத்திலே திருநாட்டகத்தே. 55வது பாசுரம். இப்பாட்டுக்கு துறை நலம் பாராட்டு என்பதாம். நலம் என்ன பக்தி. மயர்வர மதி நலம் அருளினன். அஜானம் போகும்படி மதி ஞானத்தையும் நலம் பக்தியையும் அருளினன் எம்பெருமான் ஆழ்வாருக்கு அருளினான். எந்த இடத்துல? கர்ம ஞான இடத்துக்குள்ளே இவர் அருளாலே ஞானமும் பக்தியும் பிறந்தது. மதி நலம், நலம் மலம் என்று எங்க வருதோ அங்கெல்லாம் பக்தின்னு தெரிஞ்சுக்கணும். மதி மதின்னு வருதெல்லாம் ஞானம் தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதையிலையும் முதலாத்தியாயம் கர்மஜானத்தை பற்றி சொல்றது. கர்மயோகம் ஞான யோகம் ஆரத்தியாயம். அப்புறம் மத்தியம ஷட்கம் வந்துருந்து நலம் பக்தி யோகம். அந்த மாதிரி நலம் பாராட்டு என்பதாம். எம்பெருமான் ஆசிரித பிரதந்தன். அவரை மேல நாம் ஆசைப்பட்டா அவன் நம்மே நமக்கு பிரதந்தனாயிருவான். ஆசிரித பிரதந்தன் எம்பெருமான் வந்தார். அந்த மாதிரி நாயகனான எம்பெருமான் நாயகியான ஆழ்வாரும் மேலே அவருடைய பிரீத்தியை பார்த்து சந்தோஷப்படுறான். பாருங்க எப்படி இருக்கா, அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஜும்பிகளை கேட்கிறான். அது பாசம். நலம் பாராட்டு. நாயகனானவன் நாயகியினிடத்தில் நாயகன் என வருவாள், நாயகி அப்படின்னு ஆழ்வார். தான் வைத்துள்ள காதலை ஒருவாறு வெளியிட வேண்டி அவரது சிறப்பை அந்யாபதேசமாக புகழ்ந்து வரைத்தல் இது அப்படின்னு முன்னுக்கு போறது. இது பேசிச்சுண்டா பாசுரம் அர்த்தமா இருக்கு. இந்த திருவிருத்த பாசுரம் படிக்கிச்சு அத்தியனம் பண்ணிச்சு மூணு ஆங்கிள் பார்க்கணும். வேர்டு மீனிங், ரெண்டாவது ஸ்வாபரேஷன், மூணாவது அந்த அதுக்கு என்ன சொல்ற அப்படின்னா கலித்துறையா இந்த நெய்தல் நாலு நிலத்துக்குள்ளே போய் பேட்டி பண்ற விஷயம். அது என்ன அப்படின்னா கிழவித்துறைன்னு பேரு. அந்த கிழவித்துறை ஒரு பாகம், சுவாபதேசம் ஒரு பாகம், மருடுமையின் ஒரு பாகம். அப்படி என்ன இருக்கு இப்போ? வண்டுகளோ ஒம்மின் நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் பூ உண்டு கழித்து குழல்வீக்கு ஒன்றுரைக்கியம் ஏனமன்றாய் மண்துகளாடி வைகுந்தமன்னாள் குழல்வாய் விரைபோல் விண்டுகள் வாரும் மலர்களுவோ மலர்கள் உள மலருளவோ நும் வீரலுக்கே. வண்டுகளோ வண்டுகளே தம்மின் வாருங்கள். நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ. பிரபஞ்சத்தில் இருக்கிற பூவெல்லாம் மூணு கேட்டகரி பண்ணிட்டார். நீர்ப்பூ நீரில் உண்டாகிற பூவும், நிலம்பூ நிலத்தில் உண்டாகும் பூவும், மரத்தில் பூ மரத்தில் உண்டாகிற சிறந்த பூவும் என்கிற இவை எல்லாவற்றிலும் உண்டு தேன்கள் தேனை குடித்து யாரு மது வண்டுக்கள் கழித்து கழிப்படைந்து உழல் வீர்க்கு எங்கும் திரிகிற உங்களுக்கு ஒன்றுரைக்கியம். யாம் இப்பொழுது ஒரு புதுமையை சொல்லுவோம் பாருங்கள். ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்கோ. ஏனமன்றாய் வண்டுகளாடி வைகுந்தவன்னாள் குழல்வாய் விரைபோல் விண்டுகள் வாரும். ஏனமன்றாய் ஒப்பற்ற வராகாத மூர்த்தியாய் மண்துகளாடி பூமியின் நுனியை அலைந்த எம்பெருமானுடைய அந்த பூப்பிராட்டி அந்த கோட்டு வராகத்துல வச்சுட்டு வர கோட்டுல வைகுந்தம் பரமபதத்தை அன்னாள் குழல்வாய் ஒத்திருக்கின்ற இப்பராங்குஷ நாயகியினுடைய கூந்தலிலே இயற்கையாய் அமைந்துள்ள பரிமளம் போலா மலர்ந்து மணம் வீசி தேன் பெருகப் பெற்ற பூக்கள் உங்கள் ஆட்சிக்கு உள்பட்ட நீங்கள் தடையின்றி சஞ்சரிக்கின்ற விசாலமான இடத்திலே இருக்கின்றவோ நும் வியலிடத்து உளவோ. நான் ஒரு பூ சொல்றேன், அந்த பூவுக்கு இந்த பூவுக்கு கம்பேர் பண்ணி பாருங்க. உத்தமமான ஸ்திரீகள் கூந்தலானது மணக்குமா? அந்த மணத்து முன்னாலே இந்த நீர்ப்பூ நிலப்பூ மணத்தில் ஒன்பூ எல்லாம் மணக்குமா உங்களுக்கு கேட்கிறார். அதுக்கு வியாக்கியானம் என்ன அப்படின்னா, ஒரு பூந்தோட்டத்தில் ஒரு புறமாய் நாயக்கி நிற்கையில் அவளை அணுகி செல்லுதற்கு கூஷான் என்ற நாயகன் இவள் திறத்தில் நமக்குள்ள காதலை ஒருவாறு இவளுக்கு நாம் உணர்த்துவோம், பிறகு என்னாகிறதோ பார்ப்போம் என்றெண்ணி அங்கு பல வகை பூக்களிலும் வாய் வைத்து கழித்து திரிகின்ற வண்டுகளை விழித்து, நீங்கள் எவ்விடத்தும் சென்று நீர்ப்பூ நிலப்பூ கோள்பூ கோட்டுப்பூ என்கிறபடியே வெவ்வேறு வகைப்பட்ட பூக்களை கண்டு அறிவீர்கள் என்றோ, அவற்றில் இவையேனும் இவளது கூந்தலில் இயற்கை நிறுவனத்தை ஒத்த மனமுடையவை உண்டோ சொல்லுங்கள் என்று தனது அன்பை வெளிப்படுத்தி தலைமகளை புகழ்ந்து தனது மிக காதலை அறிவித்தான் என்றார். மருங்குழலும் களிவெண்டினங்காள் உரியீர் மடந்தை கருங்குழல் நாரும் என் போதுடைத்தோ நும் கடிப்பொழிலே என்னும் மருங்குழல்வாய் நீ அதிதிவண்டே சொல்லெனக்கு மங்கை கருங்குழல் போல் உளவோ வெறுநாறு கடிமலரே என்றும் உள்ள பிறருடைய செய்யுள்களும் இப்பாசுரத்தை அடியெடுத்து வெல்லவன். வேற காவியங்களிலே இந்த மாதிரி இந்த குழலுக்கு கந்தம் வேற பூவுக்கு சமானமா அப்படின்னு சொல்றார். அதற்கு உதாரணம் கொடுக்கிறார். பூவின் வாசியம், மணத்தின் வாசியம், தேனின் வாசியம் அறியும் நீங்கள் புறம்புண்டான உங்களுடைய ரசத்தில் பராக்கை விட்டு நான் சொல்லுகிற வார்த்தை கேட்கும்படி பாருங்கள் என்று அழைக்கிறது வண்டுகளோ வம்மி என்று. ஓட்டுப்பூ, கொடிப்பூ, சீர்ப்பூ, நிலப்பூ என்று நான்கு வகையில் கொடிப்பூ, கொடியில வளர்றது கொடிப்பூ, நிலப்பூவில் அடங்கப்பட்டது. புதற்பூ என்பதும் இதில் அடங்கும். புதரில் வளர்ந்த புதற்பூ.
மகாவராக மூர்த்தியாகிய பூமியை கோட்டால் குத்தி எடுத்து வந்தது ஏனமன்றாய் மண் துகளாடி என்றதனால் சொல்லப்பட்டது. இதில் அந்த பெரிய பன்றி வடிவத்துக்கு பெரிய பூமி முழுவதும் ஒரு துகளாயமை தோத்தும். அந்த பெரிய பன்னிக்கு அந்த ஒரு செண்டு மாதிரி பூமி அது ஒரு துகள் மாதிரி இருக்கும் என்பது. பன்னி அந்த பெரிய பன்னி வடிவத்துக்கு பெரிய பூமி முழுவதும் ஒரு துகளாயிரம் தோன்றும். பன்னியாய் படியெடுத்த பாடியாய் என்பது வென்றியார் உனதெழுத்தின் மென்துகள் போன்றிருந்ததால் என்று ஐயங்கார் பாசனம் காண்பார். பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் ஒருத்தர் ஸ்ரீரங்கத்தில் இருந்தவர். அவர் அஷ்டப்பிரபந்தம் என்று 8 புரதத்து பண்ணியிருக்கார். அதில் இந்த 108 திவ்யதேச தந்தாதியும் பண்ணோம். அவர் ஸ்ரீரங்கநாதனுடைய ஊசல், ரங்கநாச்சியார் ஊசல், திருவேங்கடமுடையான் ஊசல், பத்மாவதி ஊசல் அப்படின்னு 8 பிரபந்தம் பண்ணியிருக்கார். பெருமழை பெருமாள் மேலையும் திருவேங்கடமுடையான் மேலையும் இந்த ரெண்டு இருக்கு. அதுல இந்த வருது வைகுந்தமன்னாள் என்றது இங்கே அழியாத நலமுடைய அவள் என்றபடி நலம் பக்தி உடையவள். குழல் வாய் விரை புஷ்பம் முதலியவத்தாலே வந்தேரியான பருவடம் அன்றியே சுவாபாவிகமான குழலின் பெருவடம். சுவாபாவிகமானது குழல்லை பிராட்டி குழலிலே இருக்கும்படியான துத்கந்தம், நல்ல கந்தம். சேர்க்கை ஆனது மிச்சம். உத்தம ஜாதி மகளிரின் கூந்தலுக்கு இயற்கை நிறுவனம் உண்டாம் என்று. வண்டுகளோ ஓக்காரம் மிக்கது. வண்டுகளே அப்படின்னு வண்டுகளோன்னு சொல்றார். விழிப்பு ஓ வண்டுகள் என மாறுவான். ரம்மின் வா என்பது ஏவல் பன்மை. துகளாடி வினையெச்சம் என்று பெயர் சொல். குழல் வாய் வினை என்பதற்கு குழலளித்துள்ள பெருவடம் என்று பொருள் கொண்டால் வாய் சப்தமி விபக்தி அன்றி குழலில் வாய்ந்தவரை என்றழைத்தால் வாய் வினை தொகை. விண்டு தன் வினை பிறவினை இரண்டுக்கும் கொடு பிளந்து என்பது போல உயல் பரப்பு உணர்த்தும் உரிச்சல்.
வியவென் கிளவி அகலப் பொருட்டே என்பது தொல்காப்பியம். எம்பெருமான் திறத்தில் ஆழ்வாருக்கு அளவு கடந்து உண்டான பக்தியின் தலைமையை கண்ட பாகவத கொண்டாடி கூறும் வார்த்தை இப்பாட்டுக்கு சுவாபதேச பரிணாமம். பரம்பொருளை நாடித் திரிபதானா சாரக்கிராகிகளை வண்டுகளோ வம்மென் என விழித்து முன்னிலைப்படுத்தினது. நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் பூ உண்டு கழித்து உடல் வீக்கு ஒன்றுதைக்கியம். நீர்ப்பூ என்பதனால் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள வியூகமூர்த்தியாய் நினைத்தபடி, நிலப்பூ என்பதனால் பூமியில் திரு அவதரித்தா ராமகிருஷ்ணாதி விபவாவதார மூர்த்திகளை நினைத்தபடி, மரத்திலுன் பூ என்பதனால் வேத சாக்கைகளின் முடியிலே காண்கிற தேஜோ ரூபியான பரமபதநாதனை நினைத்தபடி. ஆஹா, இப்படிப்பட்ட பகவன் மூர்த்திகளின் விளக்கத்தை இடையறாது அனுபவித்து ஆனந்தித்து எம்பர்களும் தலையின்றி திரிகிற உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறோம். பழைய காலத்தில் பூமியின் ஆபத்தை தீர்த்த எம்பெருமானது அடிபற்ற வைகுந்த நாடு போலா ஓர் ஆனந்தம் பேர் ஆனந்தம் திருபவதானா இவ்வாழ்வாரது சிரோபூஷணமாக உள்ள பக்தி மிகுதியின் புகழ் போலா நீங்கள் எங்கேனும் கண்டதுண்டோ என்று கொண்டாடி உரைத்தது என்றார். ஆழ்வார் பக்தி மாதிரி வேறெங்கும் இல்லை, எங்கேயாவது பார்த்துருங்களா அப்படின்னு சொல்றார். இது சுவாபதேசார்த்தம். இதுக்கு திருவாய்மொழி வந்திருந்து என்ன சொல்றார் அப்படின்னா, ஷார்வே தப நெருக்கி தாமோதரன் தாழ்கை கார்மேகவண்ணன் கமலவேலத்தன் நீர்வானம் மண்ணிருகாலாய் எந்த நேமியான். அந்த பாசுரத்தில் என்ன சொல்றார் அப்படின்னா, ஆரம்பித்த பக்தி பிரபத்தியை இதில் முடிக்கிறார். 10ஆம் நாள் 10ஆம் 10 4வது திருவாய்மொழி. உயர்வர உயர்ந்தலம் உடையவன் என்ற பாசுரத்திலே மயரவர மதிநலம் அருளினார் ஆழ்வாருக்கு எம்பெருமான். மயர்வரா அஜ்ஞானம் போகும்படியாக மதி ஞானத்தையும் நலம் பக்தியையும் அருளையான் கொடுத்தார். முதலில் சொன்னேன், மறுபடியும் சொல்றது எதுக்காக அப்படின்னா, இவர் ஞானம் வந்த பிறகு மோட்ச நிர்ணயம் பண்றார் இரண்டாம் பத்திலே, கைங்கரியத்தை சொல்லுகிறார் மூன்றாம் பத்திலே, நாலாம் பத்திலே இதரேஷ வைராக்கியம் வந்தது அதை பற்றி சொல்லுகிறார். அஞ்சாம் பத்திலே பக்தி வளர்கிறது. ஆறாம் பத்திலே சரணாகதி பண்றார், ஆழ்வார் பத்து பேர். ஏழாம் பத்திலே தடுமாறுகிறார். எட்டாம் பத்திலே ஆத்ம பரமாத்ம தரிசனம் பண்ணி வச்ச அது ஆழ்வார் பெற்ற பேரு. ஒன்பதாம் பத்திலே நாளிட்டு கொடுக்கிறார் பரமபதம் போறதுக்கு. மரணமானால் வேகத்தம் கொடுக்கும் என்று. பத்தாம் பத்திலே இவருடைய ஆர்த்தி சம்பூர்ணமாக தீர்ந்து மேல போறார். அது என்ன சொல்றோம்? அவாவத்து வீடு பெத்தார் அப்படின்னு சொல்றோம். இப்ப இங்கே இவருக்கு என்ன சந்தோஷம் வந்தா உபதேசம். பெருமாள் தொட்டார், சங்கத்தால தொட்டார் என்றார். இவனுக்கு துருவனுக்கு தபஸ் பண்ணப்போ பெருமாள் பிரத்யக்ஷம் சிரிக்கிறான். அது பையனுக்கு என்ன கேட்கறதுனே தெரியாது. 5 வருஷம் சரி, இது பையனுக்கு ஞானம் இல்லை, சங்கத்தால் தொடுறான். தட்சிணம் ஞானம் வந்துட்டு பண்டிதநாய்க்கு 70 ஸ்லோகம் துருவகிருத்த விஷ்ணு ஸ்துதின்னு வருது பாகவதத்துல இருக்கு. 70 ஸ்லோகம் இருக்கு. அப்படின்னா 5 வருஷத்து பையன் பாட்டணும் நாமளுடைய கிருப வேணாம். அந்த மாதிரி இந்த ஆழ்வாருக்கு ஞானம் வந்தவுடனே ஓஹோ, நாங்கள் ஜெகத்காரண வஸ்துவை கண்டுகொள்ளணும், மோட்ச நிலையம் பண்ணணும். ரெண்டாம் பத்தில் மோட்ச நிலையம் பண்ணி இதே மாதிரி கைங்கரியம், இதர வைராக்கியம், பக்தி இப்ப வளர்ந்து போறார். அவரை நிறைய இடத்துல எழுறார், நிறைய இடத்துல சந்தோஷப்படுறார். பக்தியை முதல் உபயோகிக்கிறார். ரெண்டாம் முதல் பத்திலேயே ரெண்டாம் திருவாயிலே பக்தி பிரபத்தி ரெண்டுத்தையும் உபதேசிக்கிறார் வீடு நிமித்தத்திலே. அந்த உபதேசத்துக்கு இது பாசுரம். அந்த நலத்துக்கு, மதி நலத்துக்கு இந்த 10-4 முடிக்கிறார், புள்ளி போடுறார், ஃபுல் ஸ்டாப். முதல் பத்திலே தத்துவ விஷயம், தத்துவம் பிராபியம் அப்படின்னு ஞான கர்மஸ்தானத்தாலே பகவத் பிரசாரத்தாலே ஆழ்வாருக்கு சகலவன் தெரிந்தது. பிராப்தி வேஷத்தை அறிந்தார், பிராப்தியபலம் கைங்கரியம் என்று சொன்னார். அதுக்கு என்ன நம் கடையத்திலே சீக்கிரத்தால் கடுவினை களையலாமே அப்படின்னு அவன் போகணும்னா கைங்கரியம் பண்ணுவோ. ஆஸ்வசிப்பித்தார் வேய் முதலிலே ஸ்ரீ கடுமை சீக்கப்பெற்றால் என்று அனுசந்தித்தார். கெடுவிடுதலே பிரபத்தியோடைய தலைப்பிட்டுகிறார். இதில் இந்த சார்வை தவறுக்கு அது என்ன இம்பார்ட்டன்ட்? பக்திக்கு, ஆழ்வாருடைய பக்திக்கு அந்திமமான உபதேசம். என்ன சொல்றார்? ஆஸ்ரித சுரபன் திருவடி பக்தி யோகலப்பின் என்கிறார். பத்துடை அடியவர்க்கெளியவன் ஆஸ்ரித சுரபன் பக்தி யோகலப்பின் இரண்டாம் பாசுரத்தாலே அவருடைய சௌரபியம் பலித்தபடியே அதே கந்தம், இந்த மாதிரி கந்தம் உண்டோ அப்படின்னு அந்த மாதிரி குழல் மாதிரி சம்சாரத்தை போக்கி நப்பின்னை திருவடிகளை சிரோபூஷணமாக பெற்றேன். நாலாம் பாசுரத்துக்குள்ளே சர்வேஸ்வரனை நிலைபெயர்க்கலாகாமை நிச்சயித்திருந்தேன். அவன் எப்படி வந்து உட்கார்ந்தான்னு பக்க நோக்கிரியார் கடாட்சத்தை பண்ணினான். அவனும் திரும்பல, நானும் திரும்பல, அப்படின்னு அப்படியே பார்த்துட்டு இருக்கணும். நிலைபெயர்க்கலாகாமை, பெயர்க்கவே முடியாது. அஞ்சாம் பாசுரத்துக்குள்ளே அவனிற்கு நினைக்கிறவை ஒருவருக்கும் நிலமல்லாம் என்ன பத்தி ஆழ்வார் என்ன, ஆழ்வார் பத்தி எம்பெருமான் என்ன நினைக்கிறான்னு அது ஒத்தருக்கும் தெரியாது. நான் சொல்றேன் கேளுங்கோ. ஆறாம் பாசுரம் எல்லாரையும் விஷயீகரிக்கிறவனை வணங்கப்பெற்று சர்வரட்சகனை எல்லாத்துக்கும் சர்வா சர்வான்னு விஷயத்தின் சொல்ற சர்வசக்தன், சர்வ காரணபூதன், சர்வஸ்மாத் பரன், அந்த மாதிரி எல்லாரையும் விஷயீகரிக்கிறவனை வணங்கப் பெற்றேன். பெத்தது நீடுவீரே. ஏழாம் பாசுரத்தாலே பிரதிபந்தங்களை போக்கி அடிமை கொள்ளும் அவனே, அவனே பணி நெஞ்சே நாளும் அவனையே சேவித்து கைங்கரியம் பண்ணி பணி பண்ணு திருப்பணி அப்படின்னு கைங்கரியம். எட்டாம் பாசுரத்துக்குள்ளே நெஞ்சை கொண்டாடி இடுவிடாதே அவன் அனுபவி என்கிற நெஞ்சுக்கு உபதேசம். இடுவிடாதே அவனை அனுபவி, உலகில் காலமெல்லாம் உடனாய் வந்து உலகில அடிமை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒன்பதாம் பாசுரத்துக்குள்ளே பிரசாரத்தாலே காணப்பெற்றேன், அவனுடைய அருளாலே நான் அவனை காணப்பெற்றேன், பெற்றது நீடுவீரே என்றார். பத்தாம் பாசுரத்தாலே எல்லோருக்கும் அவனே உபாயம். 11ஆம் பாசுரத்துக்குள்ளே கத்தார்க்கு கண்ணன் கழலனை பத்தாகும் சுலபமாகும் என்கிறார். ஆகையினாலே ஆரம்பித்த உபக்கிரமித்த அர்த்தத்தை இதிலே வீடு முத்தத்திலே ஆரம்பித்தார். பக்தி பிரபத்தி உபதேசத்தை இந்த பாசுரத்தால் உபசங்கரிக்கிறார். ஏன்னா அந்த கண்ணன் கல்லணை கடைசி உபதேசம் இதார்த்தம் வருது. இந்த பாசுரமா இருந்தும் சார்வை தமிழ்க்காரர் கண்ணன் கல்லணை கடைசி உபதேசம் சுருக்க சுருக்க முடிச்சுடுறார். ஏன்னா ஆழ்வாருக்கு துறை பொய் நின்ன ஞானம் தொடங்கி இங்கே ஆழ்வாருடைய துறை. இங்கிருந்தும் மேலுக்கு அருள் புரிவார்டியார் தமிழருக்கு 10:6 இருந்து 10:10 வரதும் எம்பெருமான் துறை அதிகம். இவர் மேலே கொண்டு போகிறது துறை. இவர் பிரார்த்தனைக்கிணங்கி மேலே கொண்டு போகிறது ஆழ்வார் திரிக்கிறார். ஆகையினால் சுருக்க சுருக்க முடிச்சுக்கிறார் உபதேசத்தை எல்லாம். தூது பலித்து ஒரு பிராசரத்தில் தூது போனார். அந்த தூது பலித்து நாயக்கன் வந்து கலந்து பிரிந்தான். முன்னம் நலம் பாராட்டு கொண்டாடுகிறான். ஆழ்வாருடைய பக்தி கொண்டாடுகிறான். வராகாவதாரம் கொண்டு புழுதி அடைந்த வன்மையினுடையவன் வண்டுகளோ மின் நீர்ப்பூ நிறப்பூ வரத்துடன் பூ உண்டுகளைத்தேற்கு ஒன்றுரைக்கிறோம். ஒப்பத்த வராக வடிவமாய் பூமியின் புழுதி அடைந்த பொன்மையினையும் பரமபதத்தை ஒத்த இவள் கூந்தலினை பெருவளம் போலா மலர்ந்து மணம் வீசுது. மணம் வீசி தேன் பிறகப்பட்ட பூக்களை நீங்கள் ஏதாவது கண்டதுண்டோ? தடையின்றி தெரிகின்ற பரந்த இடத்தில் உள்ளவோ? நீங்கள் சுத்திரத்துல அந்த கோவில இந்த மனம் இருக்கா? இந்த ரசம் இருக்கா? கந்தம் இருக்கணும், ஆறு வரும். ஆகையினாலே பெருமளம் இருக்கணும், மலர்ந்து மனம் வீசணும். அதே ஏதோ இருக்க எதை சொல்லும் போது அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது நம்மள ஈடு இந்த வாசகத்துக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தூதுக்கு வந்து பிரிய நினைத்து பிரிந்தால் வருந்தனையும் இவள் ஆதி ஜீவித்திருக்கைக்காக இப்படி இருக்கிறவன் ஆகலாம் என்று அவள் நெஞ்சிலே விடுகைக்காக நலம் பாராட்டு என பக்தியை பாராட்டுதல் என்று ஒரு கிழவியாய் அவளை கொண்டாடுகிறான். புலே மகிழ்சம்பூத்தே ராமாயண ஸ்லோகத்திலாக இந்த பெருமாளும் கொண்டாடுகிறான்.
வண்டுகளோ இது அவதாரிகை. வண்டுகளோ வம்மின் வண்டுகள் பாருங்கோள் நீர்ப்பூ நிலப்பூ இத்தியாதி மூன்று வகையாதல் நாலு வகையாதல் சொல்லப்படுகிறேன். நிலப்பூவும் கொடிப்பூவும் என்று நிலத்திலே இரண்டாக்கி மற்ற இரண்டையும் கூட்டி நானாகச் சொல்லுவாரும் உண்டு. நல்ல மலர்பொழில் நாளும் நுழைவீர்கள் என்ன கடுவதிரே. பூவிடங்கெங்கும் புக்கு மதுபானம் பண்ணி கழித்து அதவே யாத்திரையாக தெரிகிற உங்களுக்கு நல்லதொரு வார்த்தை சொல்லுகிறேன் வாருங்கோள். ஏனம் இத்தியாதி அத்விதீயமான மகாவராகமாய் இப்பூமியை தன் திருவழிகளாலே துகைத்து அழகன்னே அடைய தன் திருமேனியிலே செருக்காலே எங்கும் ஏறிட்டுக் கொண்டவன் ஓட்டுவராகவன்றாய் வைகுந்தவன் நாள் தாதாச்சித்கமானா அவன் வந்து ரட்சிப்போம் இவ்விபூதி போலவிலே சதா சன்னிதானம் பண்ணுகிற அவ்விபூதியோடு ஒத்து உள்ளவளிலே இவை. இத்து சொல்ற மாதிரி இருக்கா இந்த பெண்டாட்டி யாரு? பராங்குஷ நாயகி. தன் சந்நிதியில் வேதொன்றினுடைய போக்கியதை நெஞ்சில் படாதபடி இருக்கும் அவள். சர்வம் யதேவ நியமேன மதன்மயானாம் என்கிறபடியே மதாபிதாயவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்மயானாம் என்கிறபடியே அவனையும் நினைக்கின்றிருப்பாள். வேறுபட்ட நலம் பக்தி. குழல் வாய் விரைபோல் இவருடைய குழலில் பெருமிடம் போலே நீங்கள் தட்டித்திருக்கிற விஸ்மயமான விபூதியில் இப்படி சென்று காலம் பார்த்திருக்க வேண்டார்படி ஓர் மலருண்டோ? சுவாபதேசம் என்ன சொல்றதுன்னா, இத்தால் பரவியூக விபவாதிகளெங்கும் பகவத் குணங்களை அனுபவித்து திரிகிற ஸ்ரீ வைஷ்ணவர்களை அக்குணங்களிலே அவகாசித்திருக்கிற இவர் படிகள் நீங்கள் அனுபவிக்கிற அவ்விஷயத்திலே தாமுண்டோ தான் உண்டோ என்று தம்மை அனுபவிக்கிற ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வார்த்தையை அவர்கள் பாசுரத்தாலே அருளி செய்கிறார். இந்த மாதிரி அம்பஸ்ய பாரே புவனஸ்ய மத்தியே நாகஸ்ய புருஷ்டே மகதோ மகீயான் என்ன கடவுளே விடுகிறது. அம்பஸ்ய பாரே ஆகாசத்து மேலே, புவனஸ்ய மத்தியே புவனத்து மத்தியத்திலே, நாகஸ்ய புருஷ்டே கீழும் நரகத்திலே. அப்படி எம்பெருமான் திருவிக்கிரமன் அளந்த மாதிரி எங்கெங்கும் பரவியுள்ளான். அப்பேற்பட்ட எம்பெருமானுடைய பக்தியை நீங்கள் ஆழ்வார்கள் ஆதரிக்கின்றார் அப்படிங்கிறது அந்த வண்டுகளுக்கு லக்ஷ்மி வல்லபவர்கள் தாம். வந்தே குரு பரம்பராம்.